தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 1/10/2024 செவ்வாய்க்கிழமை. பூரம் நட்சத்திரம் காலை 11:13 வரை, பிறகு உத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பழைய பாடல் ஒன்று உண்டு. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனேன்னு ஒரு பாடல். மழபாடியுள் மாணிக்கம் அப்படின்னா திருமழபாடியில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, தஞ்சை மாவட்டம் திருமழபாடியில் நந்திக்கு கல்யாணம் நடந்துச்சான். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் முடியும்னு ஒரு பழமொழி. நந்தி கல்யாணம் பார்த்தவங்க கல்யாணம் முடியாத ஆண்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. இப்போ இந்த காலத்தில் வரன்கள் வரம் கொடுக்கும் தெய்வம் கூட வரம் கொடுத்துரு, ஆனால் வரம் கொடுக்க முடியாத சூழலாக இருக்கிற அளவுக்கு வரன்கள் வந்து வந்து விட்டு போகுது. ரொம்ப பேருக்கு நிறைய மணமகன்கள் காத்திருக்காங்க. 2 மடங்கு ஆண்கள் தொகையும் 1 மடங்கு பெண்கள் தொகையும் இருப்பதாக கூட சொல்கிறார்கள் மணம் செய்ய வேண்டியவர்கள். அந்த அடிப்படையில் சமீபத்தில் கூட ஒரு சுயம்பரம் வைத்த போது 120 மணமகன் வந்திருந்தாங்க. ஆனால் 16 மணமகள் தான் வந்திருந்தாங்களாம். இப்படியெல்லாம் இருப்பதற்கு என்ன காரணம்னா யுகம் மாறிக்கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் ஆண்களுக்கு கல்யாணம் முடியணும்னா எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் மாத்தூர் அப்படின்னு ஒரு அற்புதமான கஷேத்திரம் இருக்குது. கொங்கண முனிவர் இரும்பை தங்கமாக மாற்றி மாற்று பார்த்த ஊர் மாட்டூர். 500 மாத்து கொண்டு வந்துட்டார். 10.5 மாத்து மாதிரி 11 மாத்து 12 மாத்துன்னு 500 மாத்து கொண்டு வந்துட்டார். 500க்கு மேலே கொண்டு வர ஆசைப்பட்டார். திடீர்னு இறைவன் தோன்றி 500க்கு மேல் ஆண்டவனின் ஒளிதான் இருக்க வேண்டும், உலோகங்களுக்கு ஒளி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி காட்சி கொடுத்தாராம். அதனால ஐநூற்றீஸ்வரர்னு அந்த தெய்வத்துக்கு பேர். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இதுக்கு பெரிய நாயகி அம்மன்னு பேர். அந்த கோயிலில் மகிழ மரத்தடி முனீஸ்வரர் இருக்கு. அது மட்டுமல்ல, மாப்பிள்ளை நந்தினே நான் பேர் வச்சிருக்கேன். அங்கே வந்து கும்பிட்ட ஆண்களுக்கெல்லாம் 32 வருஷம் 33 வருஷம், சமீபத்தில் கூட ஒருத்தருக்கு 41 வருஷம் ஒருத்தருக்கு கல்யாணமே முடியலையா, நிறைய வந்து வந்து விட்டு போயிருது, வயது கூடிக்கின்னு போகிறதுனால எந்த பெண்ணும் வந்து ஒத்துக்கலை அப்படிலாம் சொன்னார். இதுக்கு வந்த பிறகு அவருக்கு நல்லா திருப்தியான வாழ்க்கை அமைஞ்சிச்சு. மாப்பிள்ளை நந்தின்னு எதுக்காக பேர் வச்சேன் அப்படின்னா, அதுக்கு கிரீடம் மாதிரி வந்து அலங்காரம் பண்ணுவார் அங்கே இருக்க குருக்கள். எப்படி மாப்பிள்ளை தொப்பி வைக்கிறோமோ அது மாதிரி வச்சு பண்ணுவார். சிங்கங்கள் கீழே 4 இருந்து சிங்க பீடத்துக்கு மேலே அற்புதமாக காட்சி கொடுக்குது. அங்கே வந்து நந்தி கல்யாணம் இப்போ கடந்த 2 வருடமாக வைத்து கொண்டு வருகிறார்கள். அதாவது பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் திருமணபாடியில் நடந்துச்சான் கல்யாணம். பங்குனியில் புனர்பூச நட்சத்திரத்தில் மீன லக்கணத்தில் நடந்ததாக கூட புராணங்களில் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம அந்த நடந்த காலத்தில் வந்து வாய்ப்பு இருக்கிற போது போகலாம். ஆனால் எப்போ போனாலும் மாத்தூருங்கிற ஊருக்கு நீங்கள் போய் அங்கே மகிழ மரத்தடி முனீஸ்வரரை கும்பிட்டு அங்கே உள்ள அந்த தெய்வம் இருக்கு இல்லையா, சிவபெருமான் இருக்கார் இல்லையா, ஐநூற்றீஸ்வரர் பெரிய நாயகி அம்மனை கும்பிட்டு கலங்காத கண்ட விநாயகர்னு இருக்குது. அது முருகப்பெருமான், ஞான சரஸ்வதி, நிறைய தெய்வங்கள் பட்டினத்தார் உட்பட 63 இருக்குது. எல்லாம் கும்பிட்டு கடைசியாக நந்திக்கு வரணும். அந்த நந்தி சன்னதியில் நின்று உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக கல்யாணம் முடியுது. எவ்வளோ பேருக்கு இதுவரை தாமதப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடையின்றி நடக்குது. அது மட்டுமல்ல, இது மாதிரி ஆண்கள் மாப்பிள்ளை நந்தின்னு பேர் வச்சதுக்கு ஏற்ப மாப்பிள்ளை கோலத்தோடு ஒருத்தர் வந்து திருமண வாய்ப்புகள் கைகூடணும் அப்படின்னா இது மாதிரி நந்தியை வந்து வழிபடலாம். நந்தி வழிபாடு, நந்தி கல்யாணம் பார்த்தவர்களுக்கு முந்தி கல்யாணம் முடியும்பாங்க. அந்த நந்திக்கு நம்ம கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கைகூடுனா போய்க்கலாம். அப்படி இல்லாட்டியும் இந்த நந்திக்கு ஃபுல்லாக அலங்காரம் செய்து வெற்றி மாலை சூடி வாகை மாலை சூடி நம்ம வழிபடணும். அப்படி வழிபட்டு வந்தால் தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் தானாக நடைபெறக்கூடிய ஒரு யோகங்கள் உண்டு. அதற்கு அருள் கொடுக்கக்கூடிய நந்தியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகில் உள்ள மாத்தூரில் உள்ள அந்த மாப்பிள்ளை நந்தி வீற்றிருக்கிறார் என்ற கருத்தை தெரிவித்து இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வளர்ச்சி கூடுகின்ற நாள். வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் திட்டமிட்டபடியே இன்று நடைபெறப் போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ல் கேது இருப்பதனாலே உத்தியோகத்தில் மட்டும் சில இடையூறுகள் வரலாம். பழைய உத்தியோகத்திலிருந்து விடுபட்டு புதிய உத்தியோகத்தில் நுழைந்தவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகள் வரலாம். என்ன இருந்தாலும் அதிகார வர்க்கத்தினரை அனுசரித்துத்தான் செல்ல வேண்டும். இன்று கிழமை செவ்வாய் என்பதனாலே முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வசை பாடியவர்கள் வாழ்த்து பாடுகின்ற நாள். இன்று வளர்ச்சி எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கின்ற பொழுது அதன் பார்வை பலத்தாலே பக்கபலமாக உங்களுக்கு பல நல்ல காரியங்கள் நடைபெறப் போகின்றது. ஆனந்த வாழ்விற்கு அடித்தளம் அமைத்துக் கொள்ளப் போகிறீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். தொழில் தொடங்கும் முயற்சியிலே வெற்றி கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும். இந்த நாள் மிகச்சிறந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாய். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தன்னிறைவான வாழ்க்கை, துணிந்து செயல்படுவீர்கள். தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகின்றது. உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலே மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வாங்கிய கடனில் பாதிக்கு மேல் கொடுத்து கடன் சுமை குறையப் போகிறது. புதல்வர்களால் வந்த பிரச்சனைகளும் அகலும். இந்த நாள் யோகமான நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் துணிந்து செயல்பட வேண்டிய நாள். தொல்லை தந்தவர்களெல்லாம் எல்லையை விட்டு விலகிச் செல்வார்கள். கடன் சுமை குறைய நூதன வழியை கையாளுவீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். அடுத்தடுத்து நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படப் போகின்றன. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் பதிவதனாலே உடன்பிறப்புகள் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் இப்பொழுது விரும்பி வந்து இணையலாம். இந்த நாள் உங்களுக்கு மேலும் இனிய நாளாக அமைய முருகப்பெருமான் வழிபாடு கை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று மாலை 5:50 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். உங்களுக்கு விரையாதிபதி சந்திரன் உங்களுடைய ராசியில் இருக்கின்ற பொழுது விரயங்கள் கூடுதலாக இருக்கும். பணம் ஒரு மடங்கு வந்தால் செலவு 2 மடங்கு ஆகலாம். இதுபோன்ற நேரத்திலே சுப விரயங்களை மேற்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கலாம். ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். பிள்ளைகளின் கல்யாண சீர்வரிசை பொருட்களை வாங்கலாம். இடமாற்றங்கள் இனிமை தரும் விதம் அமையும். உத்தியோகத்தில் திடீரென மாற்றங்கள் வரலாம். நீங்கள் கேட்ட இடத்திற்கு கூட மாறுதல்கள் கிடைக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இரண்டில் கேது இருப்பதால் உங்களுடைய முன்னேற்றத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உறவினர் பகை மறைமுகமாக இருக்கலாம். வாங்கல் கொடுக்கல்கள் ஓரளவு சரளமாக இருந்தாலும் கூட ஒரு மடங்கு வரவு வந்தால் இரு மடங்கு செலவாகும். எனவே கொஞ்சம் சேமிப்பு குறையலாம். கொஞ்சம் கவனம் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஆர்வம் காட்டாத செயலில் கூட ஆதாயம் கிடைக்கின்ற நாள். இன்று அடுத்தவர் நலன்கருதி எடுத்த முயற்சிகளில் ஆதாயம் உண்டு. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். அயல்நாட்டிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். இந்த நாள் மிக மிக இனிய நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரபலம் நன்றாக இருப்பதால் லட்சிய பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். இரவு பகலாக பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை கூட ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீர்கள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுதலாக இருக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உண்டு. பஞ்சாயத்துகளில் பங்கெடுத்துக் கொண்டு பாராட்டுகளை காணப்போகின்றீர்கள். இந்த நாள் மிகச்சிறந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சந்திக்கும் நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கின்ற நாள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். அடுத்தவர் நலன்கருதி எடுத்த முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்திலே உங்கள் கை ஓங்கும். நேற்று குறை கூறியவர்களெல்லாம் இன்று உங்களை பாராட்டுவார்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டிலே செவ்வாய். எட்டில் செவ்வாய் இருந்தால் ஓரளவு உங்களுக்கு ஏதேனும் சிறு சிறு உடல்நிலை தொல்லைகள் வரலாம். கைவலி கால்வலி என்று வரலாம். இருந்தாலும் மாற்று மருத்துவம் உங்கள் உடல்நலத்தை சீராக்கும். அதே நேரத்தில் பஞ்சமஸ்தானத்திலே ராகு. பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதியும் அவர்கள் வெளிநாடு சென்று படிக்கலாம் என்று நினைத்திருந்தால் அதற்காக எடுத்த முயற்சியிலும் இன்று அனுகூலம் கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உறவினர் வருகையால் உள்ளம் மகிழ்கின்ற நாள். இன்று உற்றார் உறவினர்களின் வருகை உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தும். அதே நேரத்தில் மூன்றாம் இடத்திலே சனி. உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர்கள். அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு பழைய தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். அதே நேரம் பழைய தொழிலை யாரிடமாவது கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்குகின்ற பொழுது உங்களுக்கு கூட்டு யார் சேர்வார் என்று நினைக்கின்ற பொழுது பாலிய நண்பர்கள் உங்களுக்கு கூட்டு சேர்வதாக வாக்குறுதிகள் கூட கொடுக்கலாம். இன்று பத்திலே கேது இருப்பதனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்று விரும்புவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுகின்ற நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மாலை 5:50 வரை சந்திராஷ்டமம். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. நண்பர்கள் உங்களுக்கு பகைவர்களாக மாறலாம். பிறருக்கு நீங்கள் நன்மை செய்தாலும் அது தீமையாக தெரியும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு உங்களுக்கு குறையலாம். சக பணியாளர்களாலும் உங்களுக்கு சங்கடங்கள் வந்து சேரும். எதையும் நீங்கள் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய இயலாத நாள். இன்று எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். அதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது நல்லது. இன்று செவ்வாய்க்கிழமை என்பதனாலே முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மாலை 5:50க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே அதிகாலையிலும் மதியத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். எனவே எதையாவது புது முயற்சிகள் செய்ய நினைத்தால் காலை நேரத்திலும் மதியத்திலும் செய்யலாம். மாலை நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சி குறையும், மன அமைதி குறையும். வாங்கல் கொடுக்கல்களில் திடீர் தாக்குதல்களும் தாக்கங்களும் ஏற்படலாம். உடல்நிலையிலும் திடீர் தொல்லைகள் வரலாம். பயணங்களை மாற்றி அமைப்பீர்கள். வாகன பழுதுகளால் வாட்டங்கள் ஏற்படலாம். என்ன இருந்தாலும் சொந்த பந்தங்களாலும் துயரங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். இதுபோன்ற நாட்களிலே உங்களுக்கு வழிபாடுகள் கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, தினசரி வழிபாடுகளை முறையாக மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக இன்று செவ்வாய்க்கிழமை சக்தி வழிபாடும் சிவன் வழிபாடும் உமையவள் வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உதவிக்கிரமிட்ட ஒருவர்களின் எண்ணிக்கை உயர்கின்ற நாள். நான்காம் இடத்திலே செவ்வாய் இருப்பதனாலே நன்மைகள் அதிகம் நடைபெறப் போகிறது. தனாதிபதி நான்கில் இருப்பதனாலே இடம் வாங்க வீடு வாங்க யோசித்தவர்களுக்கு இப்பொழுது பணப்பழக்கமும் நன்றாக இருக்கும். மனக்கலக்கமும் அகலும். சொத்துக்களின் சேர்க்கையும் உண்டு. சொந்தங்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. பிள்ளைகளின் சுபகாரியங்கள் இல்லத்திலே நடைபெறுவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். புதிய பதவிகள் வரப்போகிறது. நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, பொது வாழ்வில் இருந்தாலும் சரி, வரும் பதவிகளை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று சிந்திப்பீர்கள். ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. இந்த நாள் மிக யோகமான நாள். பெரிய மனிதர்களை சந்திப்பால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுகின்ற நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.